என் தங்கப்பிள்ளையே, சனி மகா பிரதோஷத்தினுடைய வெற்றி விடியலில் உனக்கு வெற்றி வாக்கினை கொடுப்பதற்காக உன் வராகி அம்மா நான் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, ஆவணி மாதத்தினுடைய முதலாவது நாள். இன்றைய நாளில் உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த பேரதிசயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்ற நாள். அது மட்டுமல்லாமல் என் பிள்ளை இத்தனை காலமும் எதிர்பார்த்து நின்ற விஷயம் ஒன்று இன்று இரவுக்குள் நடக்கப் போகின்றது. எத்தனை தடைகள் வந்தாலும் சரி, எத்தனை தான் பிரச்சனைகள் வந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயமானது இன்று உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதுதான் உண்மை. என் பிள்ளை, உன்னை ஆட்டி படைத்த பல பிரச்சனைகள் இந்த தாயின் வாக்கிலிருந்து தெளிவு கிடைக்கப் போவதை உனக்கு நிச்சயமாக உணர்த்திவிடப் போகின்றது. அதிலும் குறிப்பாக இன்று விடியலிலேயே அம்மாவினுடைய நெற்றி குங்குமத்தையும் நீ தொட்டிருக்கின்றாய். அப்படியானால் இன்று உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்றும், இன்று வாழ்க்கை உனக்கு காண்பிக்கப் போகின்ற பாடம் என்னவென்றும் என் பிள்ளை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மைகள் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, பிரதோஷ நாள் சனிக்கிழமையில் வந்திருப்பதனால் இன்றைய நாளை என் பிள்ளை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபட வேண்டும். அவர்களினுடைய முழுமையான ஆசிகளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். நந்தி தேவரினுடைய இரு கொம்புகளுக்கும் இடையில் சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடிய நாள் இன்று. அவரின் இரு கொம்புகளுக்கு ஊடே சிவபெருமானை இன்று நீ தரிசனம் செய்தாயானால் நிச்சயமாக என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் நீங்கி உன்னை ஆட்டி படைத்த கர்ம வினைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கி உனக்கு நன்மைகள் நடக்கத் தொடங்கிவிடும் என்பதனை நீ நினைவில் வைத்திருந்தால் போதும். என் பிள்ளையே, இன்று உன் வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்றால் அது என்னவாக இருக்க வேண்டும் என்று நீ யோசிக்கின்றாயல்லவா? அது எந்த விஷயமாக இருந்தால் நம் வாழ்க்கையில் நாம் நினைத்தது எல்லாம் நினைத்தபடி நடக்கும். அது எந்த விஷயமாக இருந்தால் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நாம் நினைவில் கொள்ள முடியும் என்பதனை புரிந்து கொண்டு இன்றைய நாளை என் பிள்ளை நீ வெற்றி விடியலாக தொடங்க வேண்டும்.
வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் முழுமையாக நிலைத்திருக்காது என்பதனை நீ தெளிவாக உணர்ந்து வைத்திருக்கின்றாயல்லவா? அதுபோலத்தான் வாழ்க்கை கொடுக்கின்ற கஷ்டங்களும் நிலையானது அல்ல என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விட்டது என்று எண்ணி வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற நேரத்திற்குள்ளாக நிச்சயமாக நமக்கு நல்லதும் நடக்கும் என்று ஒரு முறை நீ நம்பிப்பார். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களும் உன்னை தொடர்ந்து வந்து உன் கைகளில் வந்து கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, பேரதிர்ஷ்ட நாளில் பேரதிர்ஷ்ட செய்தி உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னுடைய கவனிப்பில்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. எதுவும் என்னை மீறி செல்லவில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை நிச்சயமாக பக்குவப்படுத்தி கொண்டேதான் இருக்கின்றது. உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பது விதியானால் அதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. உனக்கு வேதனைகளும் சோதனைகளும் வாழ்க்கையில் ஒரு நாள் உச்சத்தை தொடும் பொழுது அந்த நேரம்தான் நீ மனதிற்குள் மகிழ்ச்சி அடைய வேண்டும். எப்படி தெரியுமா? பிரச்சனைகள் உச்சத்தை தொட்டுவிட்ட பொழுதுதான் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் நன்மைகளாக முடியும் என்று. பிரச்சனை அப்படியே இருந்து கொண்டிருந்தால், அது கிடப்பில் போடப்பட்டிருந்தால் அதற்கு தீர்வுகள் கிடைத்து விடாது. அதே நேரத்தில் அந்த பிரச்சனைகள் உச்சத்தை தொடும் பொழுது சட்டென்று அதற்குரிய முடிவோடு அந்த பிரச்சனையும் ஓய்ந்துவிடும். என் பிள்ளை, நீ இந்த தாயின் நெற்றி குங்குமத்தை தொடுகிறாய் என்றால் அது உன்னுடைய நம்பிக்கைதானே. அம்மா இந்த நல்ல நாளில் நமக்கு நல்லது நடத்தி கொடுப்பாள் என்கின்ற உன்னுடைய அந்த நம்பிக்கைதானே. இந்த நம்பிக்கைக்கு ஒரு நாளும் என் பிள்ளை நீ இடையூறு விளைவிக்காமல், யார் பேச்சையும் கேட்டு தேவையில்லாமல் நீயாகவே ஏதும் தவறை செய்து விடாமல் தெய்வத்தின் மீது நம்பிக்கையோடு ஒவ்வொரு விஷயங்களையும் நீ செய்து கொண்டிரு. தெய்வங்களை அதிகமாக வணங்குகின்றவர்களுக்கு வாழ்க்கையில் சோதனைகளும் கஷ்டங்களும் அதிகமாக இருக்கும் என்பது உண்மைதான். ஆனால் ஓர் நாள் இவையெல்லாம் முடிவடைந்து வாழ்க்கை நல்ல நிலைக்கு திரும்ப வந்துவிடும். இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் நீங்கி மீண்டும் உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு எதிராகவே இருக்கிறதே என்று எண்ணி வருந்துவதை நிறுத்திவிட்டு இனியாவது இந்த வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்று எண்ணி உன்னுடைய அத்தனை விஷயங்களையும் நீ ஒரு சேர திரட்டி நடந்தது என்ன, நடக்கப் போவது என்னவென்று ஒரு நொடி யோசித்துப்பார். உனக்கே புரிந்து கொள்ளும் இந்த வாழ்க்கை உன்னை எதை நோக்கி அழைத்துச் செல்கிறது என்று. என் பிள்ளையே, வெற்றி என்பது உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்யக்கூடியது. அதே நேரத்தில் தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகம் செய்வது. தவறே என்றாலும் கூட யாரையும் மனம் நோகும்படி பேசிவிடாதே. அவர்களை தாழ்த்தி பேசி உன்னுடைய தகுதியை எப்பொழுதுமே நீ குறைத்து கொள்ளாதே. எப்பொழுதும் நீ யாருக்காக வாழ்கிறோம் என்று உனக்கு தெரியும். ஆனால் உனக்காக யார் வாழ்கிறார்கள் என்று தெரியாமல் தான் நீ விழிபிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, உனக்காக யார் வாழ்கின்றார்களோ அவர்கள் உன்னை தேடி நிச்சயமாக வருவார்கள். அவர்கள் உன்னுடைய மனதில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் புரிந்து கொள்வார்கள். யாரும் இல்லாமல் தானே வந்தோம், யாரும் இல்லாமல் தான் போகப் போகின்றோம். அதனால் இந்த இடைப்பட்ட வாழ்க்கையில் உனக்கான ஒரு நல்ல துணை ஒன்று வாழ்க்கையில் அமைய வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற என் பிள்ளைக்கு நிச்சயமாக அது இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தே தீரும். போராடும் மனிதர்களிடத்தில் தோல்வியும் ஒரு நாள் தோற்று போகும் என்பதனை நினைவில் கொண்டு உன்னுடைய போராட்டம் இந்த வாழ்க்கையின் மீது அதிக கவனத்தோடு இருக்கட்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் எல்லாமுமே இனிமேல் கவனத்தோடு நீ ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் என் பிள்ளைக்கு வாழ்க்கையின் மீது பொறுப்பு வந்துவிட்டது. தெய்வத்தை நெற்றி குங்குமத்தை தொட்டு உள்ளே வந்தால் நமக்கு நல்லது நடக்கும் என்கின்ற மனப்பக்குவம் வந்துவிட்டது. இந்த பக்குவத்தோடு என் பிள்ளை உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களையும் நீ செய்ய தொடங்கினாலே போதும். என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு மட்டுமே சொந்தமானதாக இருக்கும்.
என்றும் இந்த வாழ்க்கை என் பிள்ளைக்குரியதாக மாறிவிடும். நீ பட்ட அவமானங்களுக்கும் பட்ட வேதனைகளுக்கும் நிச்சயமாக நல்ல தீர்வு கிடைக்கும். யாரும் இனி இந்த வாழ்க்கையில் உன்னை அசைத்துவிட முடியாதபடி உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் நான் மாற்றி கொடுக்கின்றேன். நான் இருக்கும் வரை உனக்கு எதை பற்றிய கவலையும் தேவையில்லை. நான் சொன்ன வார்த்தை ஒவ்வொன்றும் சத்திய வாக்காக உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.